கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சட்டவிரோதமாக செயல்படும் கல்குவாரிகளை உடனடியாக நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் பேட்டி. கிருஷ்ணகிரியில் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை தந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசியது, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கு சமூக விரோத நடவடிக்கைகள் போதை பழக்க வழக்கங்கள் கொலைகள் கொள்ளைகள் சட்டவிரோத கல்குவாரிகள் நடக்கிறது. இதில் எந்த கட்டுப்பாடும் இருப்பதாக தெரியவில்லை. எனவே மாவட்ட அதிகாரிகள் என்ன செய்கின்றார்கள்? தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி மாவட்டம் இருக்கிறதா இல்லையா என்கிற சந்தேகம் எழுகிறது. இது தொடர்பாக முதலமைச்சரை நேரில் சந்தித்து வலியுறுத்த உள்ளோம். சட்டவிரோதமாக கல்குவாரிகளை உடனடியாக நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். வனவிலங்குகள் சரணாலயம் என்கிற பெயரில் வனத்தை ஒட்டி இருக்கக்கூடிய குடியிருப்பு மக்களை ஆடு மாடுகளை வைக்கக்கூடாது, தண்ணீர் எடுக்கக்கூடாது என வனத்துறையினர் தொந்தரவு செய்வது செய்து வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொழில் வளர்ச்சி என்கிற பெயரில் ஏராளமான தொழிற்சாலைகள் வந் வந்துள்ளது. தமிழகத்தில் தொழில் வளர்ச்சி மிக்க பிரதேசமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் உள்ளது. ஆனால் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்படவில்லை என்பது கேள்விக்குறியாக உள்ளது. குறைந்தபட்ச கூலிக்கு ஆட்களை வைத்து வேலை செய்யும் நிலைமை உள்ளது. தொழில் வளர்ச்சி எப்படி முக்கியமோ அதே போன்றுதான் தொழிலாளர்களையும் நலனும் காக்க வேண்டும். பொதுவாக அரசியல் ரீதியாக பார்க்கும்போது நடிகர் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிக்கக்கூடிய அறிவித்துள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பெரும் பொறுத்தவரை யார் அரசியலுக்கு வந்தாலும் வரவேற்பது நல்லது. ஆனால் அந்த கட்சி என்ன நிலைப்பாடு இருக்கிறது என்பது பொறுத்துத்தான் அந்த கட்சி மீது எங்கள் அணுகுமுறை இருக்கும் என தெரிவித்தார். பேட்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டெல்லி பாபு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் நஞ்சுண்டன் மற்றும் பலர் உடனிருந்தனர்.
குறிப்பாக வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கு, சமூக விரோத நடவடிக்கைகள், இந்த போதிய போதை பழக்க வழக்கங்கள், ப கொலைகள் அதிகமாக நடக்கிறது, கொள்ளைகள் அதிகமாக நடக்கிறது, சட்டவிரோதமாக வந்து குவாரிகள் நடக்கிறது, இதெல்லாம் எந்த கட்டுப்பாடும் இங்கே இருக்கிற மாதிரியே தெரியுது. என்ன இங்கே இருக்கிற மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணுது, மாவட்ட அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, எப்படி வந்து அனுமதி வாங்காத குவாரிகள், சட்டமன்ற குழு தலைவர் வந்து இங்கே பகிரங்கமாக சொல்கிறார், முந்நூற்றி பதினாலு சட்டவிரோதமான குவாரிகள் செயல்படுதுன்னு சொல்கிறார். அப்படின்னா அந்த சட்டவிரோதமாக செயல்படக்கூடிய மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்டு என்ன பண்ணுது?
அதுக்கு மேலே இருக்கிற கலெக்டராக மற்றவங்களாம் என்ன பண்ணுறாங்க? எனவே இது வந்து இது ஏதோ தமிழ்நாட்டில் ஒரு விதி ஒரு ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளேயே கிருஷ்ணகிரி மாவட்டம் இருக்கா இல்லையான்னு சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு இந்த மாதிரியான போக்குகள் வளர்ந்திருப்பது என்பது ரொம்ப ரொம்ப வன்மையான கண்டனத்துக்குரியது. நான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சரை கூட நாங்கள் நேராக பார்த்து வற்புறுத்தலான்னு இருக்கோம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இந்த மாதிரி தொடரக்கூடிய இந்த சம்பவங்களை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு விசேஷமான ஏற்பாடுகள் நீங்கள் ஏதாவது பண்ணணும். ஒருவேளை கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு தனி இந்த ஐஜி, சேலத்தில் இருக்கிற ஐஜி ஆஃபீஸை இங்கே கூட ஐஜி ஆஃபீஸாக போட்டு நீங்கள் வந்து தனியாக கண்காணிக்கிற ஏற்பாடு வேணும். ஏன்னா அவ்வளவு கொலை கொள்ளைகள், வீடுகளை திருடுறது, சட்டவிரோத நடவடிக்கைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. இன்னும் மட்டும் இல்லை, பல நாளாக நடந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அது காவல்துறையும் தமிழக அரசும் கூட இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கான விசேஷ ஏற்பாடுகளை செய்யணும் அப்படிங்கிற நான் கேட்டுக்க விரும்புகிறேன். குறி குறிப்பாக இந்த சட்டவிரோதமாக அனுமதி வாங்காமல் நடக்கக்கூடிய குவாரிகளை உடனடியாக தடுத்து நிறுத்தணும். அது எப்படி இயற்கை வளங்களை பல கோடிக்கணக்கான ரூபா இது வந்து ஏதோ சம்மந்தப்பட்ட அவங்க மட்டும் செய்கிறாங்கன்னு நான் பார்க்கல. இதுக்கு நிச்சயமாக அரசியல் பின்புலம் இருக்குது. அரசியல் செல்வாக்கு உள்ளவர்கள் தலையிடாமல் இதெல்லாம் நடக்கவே நடக்காது. ஒரு குவாரி நடத்துறதும் அந்த அந்த குவாரியில் இருக்கிற அந்த இதெல்லாம் நீங்கள் வந்து லாரியில் ஏறி வெளி மாநிலங்களுக்கு போகுதுன்னா அதெல்லாம் சும்மா போக முடியுமா? அரசியல் செல்வாக்குள்ளவருடைய தலைமையில் தான் இதெல்லாம் நடக்குது. எனவே அதெல்லாம் உடனடியாக தடுத்து நிறுத்தணும். அதே மாதிரி அந்த வனவிலங்கு சரணாலயம் என்கிற பேரில் இப்போ அந்த வனத்தை ஒட்டி இருக்கக்கூடிய மக்களுக்கு பெருத்த தொல்லை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வனத்துறை செய்யப்படுது. அந்த மக்களை போய் ஒன்றும் உள்ளே போக முடியாதுங்கிறாங்க, மாடு வச்சுக்க முடியாது, ஆடு வச்சுக்க முடியாது, போர் போட்டு தண்ணி எடுக்க முடியாது, இருக்கிற போரில் கூட நீங்கள் விவசாயம் பண்ண முடியாது. இப்படி கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபத்தி நாலு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களை தொந்தரவுப்படுத்தக்கூடிய நிலைமை என்பது ஏற்படுது. அது எப்படி ஒரே நேரத்தில் நூற்றி அறுபத்தி நாலு கிராம மக்களை நீங்கள் வந்து வெளியே போங்கன்னா எங்கே போவாங்க அவங்க? அவங்களுக்கு என்ன மாற்று இடம் என்ன இருக்குது, மாற்று வேலை என்ன இருக்குது? அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொழில் வளர்ச்சிங்கிற பேரில் ஏராளமான தொழிற்சாலைகள் வந்திருக்கு. அது இங்கே இருக்கிற இயற்கையான சூழல் மற்றதெல்லாம் காரணமாக இருக்குது. வெளிநாட்டு கம்பெனிகள் உட்பட ஏராளமான தொழிற்சாலைகள் வந்திருக்கு. இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயே தொழில் வளர்ச்சி அடைஞ்ச பிரதேசமாக இன்றைக்கி வந்து கிருஷ்ணகிரியும் தேன்கனிக்கோட்டை, ஓசூர் அந்த பிரதேசம் வளர்ந்துருக்கிறது நல்லது. ஆனால் அங்கே வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கான அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்படுதாங்கிறது தான் கேள்வி. அங்கே சங்கம் வைக்க முடியாது, சங்கம் வச்சா கோரிக்கை வைக்க முடியாது. குறைஞ்சபட்சமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறு ரூபாய்க்கு அத்துக்கூலி ஆட்களை மாதிரி வச்சுட்டு வேலை வாங்கக்கூடிய அப்படிப்பட்ட நிலைமை என்பது இருக்குது. எனவே அந்த தொழில் வளர்ச்சி எவ்வளவுக்கு அவசியமோ அதே மாதிரி தொழில் துவங்குவதற்கு தொழிலாளருடைய நலன் பாதுகாக்கப்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதையும் வலியுறுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்க விரும்புகிறேன்.